மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும், தை தை பண்டிகையின் போது அவர்களுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுக்கப்படும் என்று அறிவிப்பை கொடுத்து தை பொங்கல் என்று ஏழை வீட்டிலையும் தை பொங்கல் பொங்குகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தவர் நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த வழியிலே வந்த அம்மாவுடைய அரசு தை பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் மகிழ்ச்சியோடு தை பண்டிகையை கொண்டாட என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா அதிமுக அரசு. அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது குறிப்பிட்டார், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் திரு ஸ்டாலின் சொன்னார். திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம், ஏ தை பிறந்தால் வழிபிறக்கும் தமிழனுடைய திருநாள் தை திருநாள். அப்படி தை திருநாளிலே தை பண்டிகையின் போது எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியோடு தை பண்டிகை கொண்டாடுகின்ற விதமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குங்கள். இப்பொழுதாவது நீங்கள் செய்த ஊழலாவது, எவ்வளோ ஊழல் செய்து விட்டீர்கள், எவ்வளோ மக்கள் பணத்தை கொள்ளையடித்து விட்டீர்கள். இனியாவது கடைசி காலகட்டத்திலாவது மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுகின்ற விதமாக இந்த தை பண்டிகை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுகின்ற விதமாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் வழங்க வேண்டும். எவ்வளவோ கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனா மக்களுக்காக எந்த திட்டமும் கொடுக்கல, எந்த பெரிய திட்டமும் இந்த ஆட்சியில வரல. இதையாவது இந்த ஏழைகளுக்காக செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளாக வைத்து நாம் முன்கூட்டியே, எனக்கு முன்னாலே தலைமை கழக நிர்வாகிகள் குறிப்பிட்டதை போல, நாம் முன்கூட்டியே தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களை எழுச்சி பயணத்தை மேற்கொண்டோம். அந்த எழுச்சி பயணத்தின் போது நம்முடைய மாவட்ட செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள், வருகை வந்திருக்கின்ற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேருக்கழக செயலாளர், பகுதி செயலாளர் அத்தனை பேர் ஒருமித்த கருத்தோடு மிக சிறப்பாக எழுச்சியாக அந்த எழுச்சி பயண கூட்டத்தை நடத்தினீர்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று நாம் குரல் கொடுத்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி அஞ்சு சட்டமன்ற தொகுதியிலும் அண்ணா திமுக அந்த பிரச்சாரத்தை தொடங்கிடும். இனி எந்த கட்சியும் இனிமேல் எவ்வளவு சட்டமன்ற தொகுதியில போய் பிரச்சாரம் செய்ய முடியாது. அப்படி அருமையான எழுச்சி பயணம் மேற்கொண்டது. அதுக்கு அத்தனை மாவட்ட கலைச்சாளர், தலைமை கழக நிர்வாகிகள், வருகின்ற ஒன்றிய நகர பேரூராட்சி பகுதிகள் அத்தனை பேரும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தார்கள். அதுக்கு நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.